ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் புகாரி அன்சாரிகளினுடைய சிறப்பு என்ற தலைப்பில் கொண்டு வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கக்கூடிய அந்த நேரம் அதுதான் ரசூலுல்லாஹ் நபித்தோழர்களுக்கு மத்தியில் பேசிய கடைசி பேச்சு. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி அமர்வு என்று சொன்னால் அந்த ஒரு அமர்வு தான். ரசூலுல்லாஹ் எழுந்திருக்கிறார், மயக்கம் போட்டு விழுகிறார். மீண்டும் எழுந்திருக்கிறார், மயக்கம் போட்டு விழுகிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தலையில் தண்ணீரை ஊற்றியவராக, தலையிலே ஒரு கருப்பு துணியை தலைக்கு தலைவலிக்காக வேண்டி கெட்டியவர்களாக நபித்தோழர்களிடத்தில் சொன்னார்கள், என்னை தூக்கிச் செல்லுங்கள் என்பதாக. இப்பொழுது நபித்தோழர்கள் அந்த அல்லாஹுவின் தூதரை தூக்கி கொண்டு மஸ்ஜித் நபவியினுடைய மிம்பரில் வைக்கிறார்கள். அந்த ஹுத்துபாவில் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹுவை புகழ்ந்ததற்கு பிறகு, யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ், மனித சமூகமே, ஊசீகும் பில் அன்சார், இந்த மதீனத்து மண் பெற்றெடுத்த அன்சாரிகளை பற்றி நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன். ஃபஇன்னஹும் கரஷியுன் வஈபதி, அந்த அன்சாரிகள் யார் தெரியுமா? எனது ஈரக்குலையாக இருக்கிறார்கள். அந்த அன்சாரிகள் யார் தெரியுமா? நமது இரத்த உறவுகளாக இருக்கிறார்கள். வகத் கதவுல்லதீன அலைஹிம் வபகல்லதீன லகும், அவர்கள் செய்த ஒப்பந்தத்தை அவர்கள் முழுமையாக நிறைவேற்றி விட்டார்கள். இதற்கு பிறகு அவர்கள் மீது எந்த கடமையும் இல்லை, நம் மீதுதான் பொறுப்பு இருக்கிறது. ஃபஅக்பலு மின் மஹ்ஸ்மி முஹ்சினிஹிம், அவர்கள் நன்மை செய்தால் அந்த நன்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் மரணித்ததற்கு பிறகு வத்தஜாவசு அன் செய்யாத்திஹிம், அவர்கள் தவறு செய்தால் நான் மரணிப்பதற்கு முன்னால் உங்களிடத்தில் நான் ஒன்றை கேட்கிறேன், எனக்காக வேண்டி எனது அன்சாரிகளை நீங்கள் தண்டித்து விடாதீர்கள். இன்னும் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ், மனித சமூகமே, இன்னன்னாஸ், எனது மரணத்திற்கு பிறகுதான் இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் அதிகமாக வருவார்கள். ஆனால் எனது மரணத்திற்கு பிறகுதான் இந்த அன்சாரிகளும் குறைய ஆரம்பித்து விடுவார்கள். ஆதலால் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் மனம் வேதனை அடையுமாறு நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். இன்னும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரிகளினுடைய உயர்ந்த குணம் நாம் புரிய வேண்டுமேயானால், அன்புக்கினிய சகோதரர்களே, அந்த மதீனாவினுடைய சிறப்புகளையும் அதனுடைய அந்த மண்ணினுடைய நன்மைகளையும் தெரிவதற்கு தெரிய வேண்டுமேயானால் அந்த மதீனத்து மக்களினுடைய உயர்ந்த குணத்தை தெரியும் பொழுதுதான். காரணம், அந்த மக்களினுடைய பண்பை கொண்டுதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனத்து மண்ணை புகழ்ந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் உயர்ந்த ஒரு குணமுடையவர்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒப்பந்தம் செய்ததிலிருந்து தங்களையும் தங்கள் குடும்பங்களையும் முழுமையாக அர்ப்பணித்தவர்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிறார்கள். மரணிக்கும் பொழுது ஒரு சிறிய ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படு ஏற்படுகிறது. கருத்து வேறுபாடு என்பதை விட ஒரு சிறிய ஒரு ஆலோசனை, அவசரமான ஒரு ஆலோசனை செய்யப்படுகிறது. அல்லாஹுவின் தூதரினுடைய மரணம் பொதுவாக மிகப்பெரிய ஒரு சோதனை. அன்றைய நேரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த நபித்தோழர்கள் மட்டுமல்ல, கியாம நாள் வரக்கூடிய வரை முஸ்லிம்களுக்கும் மட்டும்தான், முஸ்லிம்கள் உட்பட அல்லாஹ்வின் தூதர் மரணித்தவுடன் சில நபித்தோழர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இது யூதர்களுக்கு இந்த சம்பவம் தெரிகிறது. யூதர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபரில் இருந்து விரட்டி இருக்கிறார்கள். அதே போன்று வெளியில இருக்கக்கூடிய யமனில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற காஃபிர்கள், அதே போன்று ரோமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிப்பதற்கு முன்னால் ரோமுக்கு எதிராக உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய தலைமையில் ஒரு பெரிய படையை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அப்ப வெளியிலே மிகப்பெரிய எதிரிகள் எல்லாம் காத்திருக்கிறார்கள் இந்த உம்மத்தை அலக்களிப்பதற்கும் இந்த உம்மத்தினுடைய தலைமையை பிடுங்குவதற்கும். இந்த சூழ்நிலையில் சில நபித்தோழர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், காலத்தின் கட்டாயம் இப்பொழுது அடுத்த ஒரு தலைவர் இந்த இடத்திற்கு வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அவர்களினுடைய இடத்தை நிரப்ப முடியாவிட்டாலும் அவர்களினுடைய உம்மத்தை வழிகாட்டுவதற்கும் வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர் எதிரிகளை தடுப்பதற்கும் சூழ்ச்சிகளை முறியடிப்பதற்கும் ஒரு தலைவர் தேவைப்படுகிறார். அதிலே சில நபித்தோழர்கள் அன்சாரிகளை சார்ந்த சஅத் இப்னு உபாதா என்ற ஒரு நபித்தோழரை, இவர் பெரிய ஒரு கோத்திர தலைவர், பெரிய நபித்தோழர் சஅத் இப்னு உபாதா. உலகத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ இறப்புகளை ரசூலுல்லாஹ் தனது வாழ்க்கையில் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் விட்டு அழுத இழப்புகள் என்று இருக்குமேயானால் பெரும்பான்மையாக அன்சாரிகள் தான். இந்த சஅத் இப்னு உபாதா இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், நோயாளியாக ஆகிவிட்டார் என்ற ஒரு செய்தியை கேட்டவுடன் இமாம் புகாரி பதிவு செய்கிறார், முழு மக்கா மட்டுமல்ல, மதீனா மட்டுமல்ல, அல்லாஹுவின் தூதர் தாரை தாரையாக கண்ணீர் விட்டு அழுதார்கள். காரணம், மக்காவினுடைய ஒரு பெரிய கோத்திர தலைவர் அல்லாஹ்வுக்கா அல்லாஹுவின் தூதருக்காக வேண்டி தனது பதவியை ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தவர். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு சில அன்சாரிகள் என்ன நினைக்கிறார்களே ஆனால், சஅத் இப்னு உபாதா தான் இயற்கையில் மதீனாவினுடைய தலைவர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி தனது பதவியை அர்ப்பணித்த ஒரு நபித்தோழர். ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார். அடுத்த இந்த உம்மத்தினுடைய ஹலீஃபாவாக சஅத் இப்னு உபாதாவை நாம் முன்னிலைப்படுத்தலாம் என்று ஆலோசனை சொல்கிறார்கள். சில நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், இல்லை, பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து முஹாஜிரீனாக வந்தவர். அப்ப இயற்கையிலேயே உங்களுக்கு வந்து விவசாயத்தினுடைய திறமை இருக்கிறது. ஆனால் மக்கா குறைஷிகளுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு திறமை நிர்வாக திறமை, நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை. காரணம், அவர்கள் இயற்கையிலேயே பாரம்பரியமாகவே அரசியல் நுட்பங்களையும் தலைமைத்துவத்தினுடைய வாரிசுகளாக வந்திருக்கிறார்கள். அந்த அனுபவம் அவர்களுக்கு இருப்பதினால் நபியும் குறைஷியாக இருக்கிறார். குறைஷி கோத்திரத்திலிருந்தே ஒரு நபித்தோழரை நாம் முன்னிலைப்படுத்தலாம். இந்த நேரத்தில் அன்சாரிகளினுடைய அந்த உயர்ந்த ஒரு எண்ணத்தை பாருங்கள். இப்பொழுது மதீனா இப்ப இந்த சம்பவம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்திருக்கிறார். இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு ஆலோசனை நடக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமரை பிடித்துக் கொண்டு ஒரு கையில் உமர் ரலியல்லாஹுவையும் மற்றொரு கையில் அபு உபைதா பின் ஜர்ராஹ், இந்த இரண்டு நபித்தோழர்களையும் அழைத்து செல்கிறார்.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு போய் பேசுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு, இமாம் புகாரி இதை அப்படி தலைப்பாக கொண்டு வருகிறார். சொன்னார்கள் அன்சாரிகளை பார்த்து, அன்சாரிகளே, இந்த உம்மத்தில் உங்களை விட சிறந்த ஒரு கோத்திரம் யாரும் இல்லை. இந்த உலகத்தில் இந்த உம்மத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தவர்களில் உங்களை விட ஒரு உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை. ஆனால் நிர்வாகம் என்று வரக்கூடிய விஷயத்தில் காரணம் சாதாரண ஒரு விஷயம் அல்ல. ஒரு தலைமை என்பது ஒரு அதுவும் பல எதிர்ப்புகளை இப்பொழுதுதான் இனிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தவரை குழந்தையாக நபித்தோழர்கள் எல்லாத்தையுமே ரசூலுல்லாஹ் பார்த்தார். இப்பொழுது எப்படி ஒரு தகப்பன் ஒரு குழந்தையை ஒரு வீட்டிலே மூத்த குழந்தையாக விட்டு விட்டு சென்றால், ஒரு வயது குழந்தையாக விட்டு சென்றால் எப்படி அந்த குழந்தையால் நிர்வாக அதாவது என்ன செய்கிறோம் என்று உணர முடியாதோ, அதே போன்றுதான் நபித்தோழர்கள். காரணம், அல்லாஹுவின் தூதர் வஹியால் வழிநடத்தப்பட்டார். நபித்தோழர்கள் வஹியால் வஹி இறக்கப்பட்டவர்கள் அல்ல. இப்பொழுது அபூபக்கர் சொன்னார்கள், ஆதலால் உங்களுக்கு விவசாயத்தினுடைய திறமை அதிகமாக இருக்கிறது, அதை உங்களை உங்களை மிஞ்சுவதற்கு யாரும் இல்லை. ஆனால் நிர்வாகம் என்று வந்தால் அதற்குறித்தான அறிவுகளும் திறமையும் அவசியம். ஆதலால் மக்கா குறைஷிகளில் இரண்டு நபர்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்று, இந்த உமரை நான் ஹலீஃபாவாக மொழிமொழிகிறேன், அல்லது இந்த உம்மத்தினுடைய நம்பிக்கையாளர் அபு உபைதாவை இந்த உம்மத்தினுடைய ஹலீஃபாவாக நான் மொழிகிறேன். அப்பொழுது ஒரு அன்சாரி வயதானவர் எழுந்திருக்கிறார். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். அந்த அன்சாரி வயதானவர் சொன்னார், ஓ அன்சாரிகளே, ஓ முஹாஜிரீர்களே, எதற்காக வேண்டி நாம் ஆலோசனை செய்ய வேண்டும்? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மறைமுகமாக விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த உம்மத்திலேயே ரசூலுல்லாஹ் நின்ற முஸல்லாவில் நபி நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது இந்த அபூபக்கரை தான் நிப்பாட்டினார்கள். ஆகிரத்தின் விஷயத்திலேயே அபூபக்கரை நமது தலைவராக எடுத்துக்கொண்டோமேயானால் இந்த துன்யாவின் விஷயத்தில் இந்த அபூபக்கரை நமது தலைமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டோமா? அத்தனை அன்சாரிகளும் அத்தனை முஹாஜிரின்களும் அபூபக்கரை தலைமையாக எடுக்கிறார்கள். அன்றைக்கு ஆட்சியை கொடுத்தவர்கள் தான். இஸ்லாமிய வரலாற்றில் எங்காவது ஒரு ஹலீஃபா அன்சாரியாக வந்தார் என்று காமிக்க முடியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு முஹாஜிர், உமர் ரலியல்லாஹு ஒரு மக்காவாசி, உஸ்மான் ரலியல்லாஹு மக்காவாசி, அலி ரலியல்லாஹு மக்காவாசி, முஆவியா மக்காவாசி, யஸீத் மக்காவாசி, உமர் இப்னு அப்துல் அசீஸ் மக்காவாசி, ஹசன் மக்காவாசி, ஹுசைன் மக்காவாசி, சல்மான் மக்கான்வாசி மக்காவாசி. இப்படி எத்தனை ஆட்சியாளர்கள் இன்று வரை வந்திருக்கிறார்களோ இந்த உம்மத்தினுடைய அல் ஜசீரத்துல் அரப் என்று சொல்லப்படும் அரபு தேசத்தினுடைய ஆட்சியாளர்கள் இன்று வரை எத்தனை ஆட்சியாளர்கள் வந்திருக்கிறார்களோ அத்தனை ஆட்சியாளர்களும் அன்சாரிகள் கிடையாது.
அன்றைக்கு ஆட்சியை கொடுத்தவர்கள் தான் இந்த உம்மத்திற்காக வேண்டி முதலணியில் நின்றவர்கள், இந்த உம்மத்தினுடைய எழுச்சிக்காக வேண்டி தங்களை அர்ப்பணித்தவர்கள். அன்றைக்கு கொடுத்ததற்கு பிறகு, அதற்கு பிறகு எந்த ஒரு சூழ்நிலையிலும் அபூபக்கரினுடைய மரணத்திற்கு பிறகு அன்சாரிகள் சொன்னார்கள், முஹாஜிரின்கள் தான் வர வேண்டும், உமர் தான் வர வேண்டும். உமர் அவர்களினுடைய மரணத்திற்கு பிறகு அன்சாரிகள் சொன்னார்கள், மக்காவாசி உஸ்மான் தான் வர வேண்டும். அவரினுடைய மரணத்திற்கு பிறகு அலி அவர்கள் தான் வர வேண்டும். அவர்களினுடைய மரணத்திற்கு பிறகு இவர் தான் வர வேண்டும். கிட்டத்தட்ட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன். அன்றைக்கு அவருக்கு நிகராக வாழ்ந்தவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மதீனாவாசி. கிட்டத்தட்ட நபியினுடைய வளர்ப்பு பிள்ளையாகவே வளர்ந்தவர். பத்து வருட காலம் நபியினுடைய மடியிலேயே வாழ்க்கையை அளித்தவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் வரும்பொழுது அனஸ் ரலியல்லாஹு இமாம் புகாரி பதிவு செய்கிறார், எனது தாய் உம்மு சுலைம் எனக்கு பத்து வயதாக இருக்கும் பொழுது நபியிடத்தில் விட்டு சென்றார்கள். எனக்கு இருபது வயதாக இருக்கும் பொழுது நபி என்னை விட்டு பிரிந்தார்கள். கிட்டத்தட்ட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபினுடைய ஆட்சி என்பது யஸீத் அவரினுடைய மரணத்திற்கு பிறகு அவரினுடைய இடத்தில் யஸீதினுடைய மற்றொரு மகன் ஆட்சிக்கு வருவார். அவரினுடைய மரணத்திற்கு பிறகு முஆவியா என்று இரண்டாவது முஆவியா ஆட்சிக்கு வருவார். அவரினுடைய மரணத்திற்கு பிறகு மற்றொருவர் ஆட்சிக்கு வருவார். இப்படி எத்தனையோ மக்காவாசிகள் வந்தார்கள், அராஜகமான ஆட்சியாளர்கள் வந்தார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை போன்று கொடூரமான ஆட்சியாளர்கள் வந்தார்கள். அன்றைக்கு அனஸ் ரலியல்லாஹு எனக்கு மதீனாவினுடைய பதவியை கொடுங்கள் என்று சொன்னால் முழு இஸ்லாமிய உலகமும் கொடுப்பதற்கு தயாராக இருந்தது. ஆனால் அன்றைக்கும் அவர் கேட்கவில்லை. இவர்கள் தான் அன்சாரிகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையிலேயே அவர்களினுடைய தியாகத்தை பேச வேண்டுமேயானால் பேசி முடிக்க முடியாத வாழ்க்கைகள். இப்படியும் உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்களா? எதையுமே எதிர்பார்க்காமல் சொர்க்கம் என்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொள்கிறார். இப்பொழுது மக்காவினுடைய ஆட்சியாளர் எந்த சொந்த பூமியை விட்டு விரட்டினார்களோ அந்த சொந்த பூமியை வெற்றி கொள்கிறார்கள். நபி ரசூல் இயற்கையில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தனது சொந்த பூமி மட்டுமல்ல, தன்னை விரட்டிய பூமி. அல்லாஹுவால் அல்லாஹுவின் தூதர் ஹிஜ்ரத்து செய்யும் பொழுது காபாவை பார்த்து சொல்வார்கள், காபா இந்த உலகத்திலேயே எனக்கு மட்டுமல்ல எனது ரப்புக்கும் பிடித்த ஒரு பூமி இருக்குமே ஆனால் நீ மட்டும்தான் என்று புகழக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த பூமி. அல்லாஹுவின் தூதர் அந்த இறை இல்லம், எந்த இறை இல்லத்தில் பத்து வருடத்திற்கு முன்னால் அடித்து விரட்டப்பட்டார், எட்டு வருடத்திற்கு முன்னால் அடித்து விரட்டப்பட்டாரோ, எந்த இறை இல்லத்தில் தனது தோழர்கள் தன்னை நம்பியதற்காக வேண்டி அலக்களிக்கப்பட்டார்களோ, எந்த இறை இல்லத்தில் பிறந்த தனது குடும்பம் மதீனாவிற்கு சென்றதற்கு பிறகு தன்னை நிம்மதியாக வாழவிடவில்லையோ, அந்த தேசத்தை வெற்றி பெறுகிறார். மக்காவாசிகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் கருப்பு தலப்பாகை அணிந்து இமாம் புகாரி பதிவு செய்கிறார், நெஞ்சை நிமிர்த்தி காபாவிற்கு நுழையும் பொழுது சுஜூது செய்த நிலையில் மகிழ்ச்சியாக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தா வஸதக வஅதா வனஸர அப்தா என்று அல்லாஹுவை புகழ்ந்தவர்களாக அல்லாஹுவின் தூதர் நுழைகிறார். ஆனால் அத்தனை நபர்களும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆனால் ஒரு அன்சாரி கூட சந்தோஷமாக இல்லை.
ஒரு அன்சாரி கூட மகிழ்ச்சியாக இல்லை. காரணம், மக்கா வெற்றி பெற்றது என்ற சந்த அந்த துக்கம் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வெற்றி பெற்றதற்கு பிறகு ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது, அந்த சஃபாவினுடைய மலைக்கு பக்கத்தில் ஓரமாக நின்று கொண்டு அத்தனை அன்சாரிகளும் அழுது கொண்டிருக்கிறார்கள். என்ன பயம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுக்கு சொந்த ஊர், ரசூலுல்லாஹ் வெற்றி பெற்று விட்டார். இந்த உம்மத்தினுடைய கிபிலா, இஸ்லாமிய தலைமையகம் அமைய வேண்டுமேயானால் கிபிலாவில் தான் அமைய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கால், நேற்று வரை விரட்டப்பட்ட பூமி, இன்றைக்கு ஆட்சியாளர் அமரக்கூடிய பூமி, ஒரு கால் ரசூலுல்லாஹ் இந்த பூமியில் தங்கிவிட்டால். ரசூலுல்லாஹ் பார்க்கிறார், அழுகிறார்கள். கண்களை துடைத்து விட்டு ரசூலுல்லாஹ் வரும்பொழுது இயற்கையாக இருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதரிடத்தில் ரசூலுல்லாஹ் கேட்கிறார், எதற்காக வேண்டி சோகமாக இருக்கிறீர்கள்? அன்சாரிகள் வாய்விட்டு அழுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த தேசம் உங்களினுடைய தேசம், வெற்றி பெற்று விட்டீர்கள், இங்கேயே நீங்கள் தங்கி விடுவீர்களா? மதீனாவிற்கு நீங்கள் வரமாட்டீர்களா? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதுதான் சொன்னார்கள், லௌலல் அன்சார ஸலகு வாதியன், இந்த அன்சாரிகள் எந்த பாதையில் நடக்குகிறார்களோ அந்த பாதையில் தான் இந்த முஹம்மது நடப்பான். இந்த அன்சாரிகள் எந்த ஓடையை தாண்டுகிறார்களோ அந்த ஓடையை தான் இந்த முஹம்மது தாண்டுவான். இந்த அன்சாரிகள் யாரை வெட்டுகிறார்களோ அவர்களை இந்த முஹம்மதும் வெட்டுவான். இந்த அன்சாரிகள் யாரை பகைக்கிறார்களோ அவர்களைத்தான் இந்த முஹம்மதும் பகைப்பான். வாழ்ந்தாலும் அன்சாரிகளே உங்கள் தேசத்தில் தான் எனக்கு மரணம் என்று வந்தாலும் நீங்கள் அழ வேண்டாம், உங்களிடத்தில் தான் எனக்கு மரணம் வரும். நீங்கள் இவர்கள் எல்லாம் சொத்தை அழைத்து செல்லட்டும், வாருங்கள் என்னை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள் தான் அன்சாரிகள். வெற்றி பெற்றக்கூடிய அந்த சூழ்நிலையில் கூட, மிகப்பெரிய ஒரு ஆட்சியும் அதிகாரமும் கிடைத்த அந்த சூழ்நிலைகளில் கூட, எனது நபி எங்கள் தேசத்திற்கு வரமாட்டாரா? எங்கள் நபி இந்த தேசத்தில் வாழ்ந்து விடுவாரா? ரசூலுல்லாஹ் பிறந்த தேசம் மக்கா. ஒரு ஒரு நபர் பிறந்த தேசத்தில் தொழ வேண்டுமேயானால் நான்கு ரக்காத்துகள் தொழ வேண்டும். ஒரு நபர், இப்ப நாமெல்லாம் மேலப்பாளையம் திருநெல்வேலியில் பிறந்த மேலப்பாளையம், நாம் எல்லாம் லுஹரை இஷாவை எல்லாம் நான்கு ரக்காயை தொழுவோம். ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றைக்கு ஹிஜ்ரத் செய்தார்களோ அன்றையிலிருந்து அந்த தேசத்தை பிரயாண தேசமாக, சஃபரினுடைய தேசமாக, அல்லாஹுவின் இறையில்லம் எந்த தேசத்தில் இருக்கிறதோ, எந்த தேசத்தில் ஒரு ரக்காத்து தொழுதால் ஒரு லட்சம் ரக்காத்து தொழுத நன்மையோ, அந்த தேசத்தை விட எனக்கு இந்த அன்சாரிகள் தான் வேண்டும். அன்சாரிகளே, உங்கள் தேசத்திற்கு நான் வருகிறேன். எனக்கு பிடித்த தேசம் மக்காதான், என் ரப்புக்கு பிடித்த தேசம் மக்காதான். முழு உலகமும் மக்காவைத்தான் வர வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் நான் விரும்புகிறேன், எனது அன்சாரிகள் எங்கு இருப்பார்களோ அதுதான் எனது தேசம். நான் பிறந்த தேசத்தில் இரண்டு ரக்காத்து தான் நான் தொழுவேன். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் அந்த தேசத்தில் லுகரை இரண்டு ரக்காத்து தொழுதார்கள். ஒரு நபர் பயணம் செய்த ஊரில் மட்டும்தான் இரண்டு ரக்காத்து தொழ முடியும்.
ரசூலுல்லாஹ் விரும்பியது மக்க மதீனாவில் மரணிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நபித்தோழரினுடைய விருப்பம் எப்படி இருக்கும் தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் புகாரி ரஹிமகுல்லா இந்த மதீனாவினுடைய மண்ணினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது முதல் சிறப்பாக அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இமாம் முஸ்லிம் இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், இன்ன இப்ராஹீம ஹர்ரம மக்கா. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார், நிச்சயமாக யா அல்லாஹ் இந்த மக்கா என்ற இந்த தேசத்தை உனது இறை தூதர் இப்ராஹிம் புனிதப்படுத்தியிருக்கிறார். வதஆ லஹா, இந்த தேசத்திற்காக வேண்டி இப்ராஹிம் பிரார்த்தனை செய்தார். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், வஇத் கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா. அவர் பிரார்த்தனை செய்வார், யா அல்லாஹ் இந்த தேசத்தை அமைதி தேசமாக ஆக்குவாயாக, வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத், இந்த தேசத்தில் வாழ்பவர்களுக்கு கனி வர்க்கங்களை அதிகம் கொடுப்பாயாக, இந்த தேசத்தில் வாழ்பவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவாயாக என்று இப்ராஹிம் மக்காவிற்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார். வஹுர்ரிமத்தில் மதீனா கமா ஹர்ரம இப்ராஹிம், இப்ராஹிம் எப்படி மக்காவை புனிதமாக ஆக்கினாரோ, யா அல்லாஹ் நான் இந்த மதீனாவை புனிதப்படுத்துகிறேன். வதஅவுது லஹா, யா அல்லாஹ் இந்த மதீனாவிற்காக வேண்டி நான் பிரார்த்தனை செய்கிறேன். ஃபீ மித் ஃபீ முத்திஹா வஸாஇஹா, யா அல்லாஹ் இந்த மதீனாவினுடைய நிலுவையில் நீ பரக்கத்து செய்வாயாக, யா அல்லாஹ் இந்த மதீனாவினுடைய முகத்தில் அளவில் நீ பரக்கத்து செய்வாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை புனிதப்படுத்தியவர் இப்ராஹிம் என்று சொன்னால், மதீனாவை புனித நகரமாக பிரகடனப்படுத்தியவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்காவினுடைய அருளுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தவர் இப்ராஹிம் என்று சொன்னால், இமாம் புகாரி இமாம் முஸ்லிம் அறிவிக்கிறார், மதீனாவினுடைய புனிதத்திற்காக வேண்டி பிரார்த்தனை செய்தவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் இமாம் புகாரி பதிவு செய்கிறார், மக்காவிலிருந்து நபித்தோழர்கள் மதீனாவிற்குள் வருகிறார்கள். மதீனாவினுடைய இயற்கையான ஒரு தட்பவெப்பம் என்னவென்று சொன்னால், மதீனாவிற்குள் முதலாவதாக யார் சென்றாலும் ஒரு விதமான காய்ச்சலை அது ஏற்படுத்தும். இது இயற்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மண்ணுக்கு அந்த சீதோஷண நிலைக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மதீனாவிற்கு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து இமாம் புகாரி பதிவு செய்கிறார். உள்ளே நுழைகிறார்கள். உள்ளே நுழைந்த எல்லா நபித்தோழர்களுக்கும் காய்ச்சல், ரசூலுல்லாவுக்கு காய்ச்சல், பிலால் இப்னு ரபாஹா அவர்களுக்கு எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபித்தோழர்கள் எல்லாம் சக்கராத்தை உணரக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய காய்ச்சல். இந்த சூழ்நிலையில் இப்பொழுது நபித்தோழர்கள் பிலால் இப்னு ரபாஹா கவிதை படிக்கிறார், எனது கண்கள் மக்காவை பார்க்காமல் செத்து விடுவேனோ என்று துக்கத்தில் கவிதை படிக்கும் பொழுது இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், மக்காவை இந்த நபித்தோழர்கள் விரும்புகிறார்கள், யா அல்லாஹ் அந்த மக்காவை விட மதீனாவை இரண்டு மடங்கு விரும்பக்கூடியவர்களாக நீ இவர்களை உருவாக்குவாயாக, மதீனாவில் வாழ வேண்டும் என்ற ஆசை இரண்டு மடங்கு அதிகமாக இவர்களினுடைய உள்ளத்தில் நீ ஏற்படுத்துவாயாக, மக்காவில் வாழ்வதை விட மதீனாவில் வாழ்வதுதான் எங்களுக்கு மேலானது என்ற சிந்தனையை இந்த நபித்தோழர்களினுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் பிரார்த்திக்கிறார். ஹிஜ்ரத் செய்த எந்த நபித்தோழர் மக்காவை வெற்றி கொள்ளப்பட்டாச்சு.
மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. ரசூலுல்லாஹ் மட்டும்தான் ஹிஜ்ரத் செய்தார்களா? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபித்தோழர்கள், ஏதாச்சும் ஒரு நபித்தோழர் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு மீண்டும் மக்காவில் போய் குடும்பமாக வாழ்ந்தார் என்று ஒரு ஹதீஸையும் படிக்க முடியாது. சொந்த பூமி, வெற்றி கொள்ளப்பட்ட பூமி, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருக்கக்கூடிய பூமி. ஆனால் எந்த நபித்தோழரும் மக்காவிற்கு செல்லவில்லை. ஹிஜ்ரத் செய்த அத்தனை நபித்தோழர்களும் மதீனாவில் தான் வாழ விரும்பினார்கள். இந்த சஅத் இப்னு உபாதா மக்கா வெற்றியின் பொழுது, மக்கா வெற்றியின் பொழுது இவர் உள்ளே வருவார். திடீர் என்பதாக இமாம் புகாரி பதிவு செய்கிறார், நோய் ஏற்பட்டுவிடும், இவருக்கு நோய் ஏற்பட்டுவிடும். கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பிப்பார். இப்ப நபித்தோழர்கள் கேட்பார்கள், மரணத்தை கண்டு பயப்படுகிறீர்களா? மரணத்தை கண்டு பயப்படுகிறீர்களா? சஅத் இப்னு உபாதா சொன்னார்கள், நான் பயப்படுகிறேன் மக்காவில் செத்து விடுவேனோ என்று, நான் பயப்படுகிறேன் மக்காவில் நான் இறந்து விடுவேனோ என்று. எனது எனக்கு மரணம் வர வேண்டும், அந்த மதீனத்து மண்ணில் அல்லவா எனக்கு மரணம் வர வேண்டும். காரணம், அப்பொழுதுதான் அந்த ஹிஜ்ரத்தினுடைய முழு நன்மையை நான் அடைய முடியும். நான் மரணத்தை கண்டு பயப்படவில்லை. மதீனா செல்லக்கூடியவரை அல்லாஹ் எனக்கு ஆயுளை கொடுத்தாலே அதைவிட ஒரு சிறந்த நீண்ட ஆயுள் எனக்கு இல்லை என்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். நபித்தோழர்கள் மக்காவிற்கு வந்தால் கூட மூன்று நாட்களுக்கு மேல் தங்க மாட்டார்கள்.